Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு டே vlog தான் இது. ரேண்டமாக ஒரு டூ டேஸ் பண்ண ஒர்க்கை தான் நான் காட்ட போகிறேன். அண்ட் வந்து ஒரு Motivation வீடியோவாக இருக்கும். மார்னிங் வந்தோடனே நம்ம க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக என்னால் வந்து ரெ ரெகுலராக வீடியோஸை வந்து கரெக்டாக ப்ராப்பராக இன்றைக்கி டே ஒர்க்கை வந்து எடுக்க முடியல. நான் வந்து ரேண்டமாக ஒரு டூ டேஸோடது த்ரீ டேஸோடது சேர்த்து நான் அப்படியே அட்டாச் பண்ணி போடுறேன். என்னால் வந்து க கண்டினியூஸாக வீடியோஸை வந்து எடுக்க முடியாதனால நான் அப்படியே இப்படி எடுத்து போட வேண்டிய சுச்சு சுச்சுவேஷனாக இருக்குது. எடிட் பண்ண முடியல, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால என்னால் வந்து பண்ண முடியல. ஸோ ஓரளவுக்கு ரேண்டமாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் வந்தோடனே நைட்டு கட் பண்ணி வச்சுட்டு போன எல்லா திங்ஸையும் எடுத்து என்னென்ன கலருக்கு மேட்ச்சு த்ரெட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்படியே Work ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஒரு பாட்டி blouse கொடுத்துருந்தாங்க. அந்த பாட்டி வந்து ரொம்ப வயசானவங்க. எனக்கு வந்து தைச்சி கொடுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்படியே எங்கள் பாட்டி ஞாபகம் வந்தது எனக்கு. அப்படியே அவங்களுக்கு தைச்சி, சரி மார்னிங் வந்தோடனே அவங்களுக்கு தைச்சி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்களாம். வேலைக்கு போனாங்க, ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனாங்களாம். பட் வந்து வேலையை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு அவங்களும் tailoring கிளாஸ் போயிட்டுருக்காங்களாம். எனக்கு இந்த மெசேஜை பார்க்கும்போது அப்படியே என்னையே நான் என்ன மாதிரியே இன்னொருத்தர் இருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பற்றி நான் திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஓ, இப்படியும் என்ன மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் அந்த இன்ஜினியரிங் படித்தவங்கெல்லாம் வந்துட்டு இன்ஜினியரிங் அதாவது ஐடி வேலைக்கு போகாமல் வேறு என்ன வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஃபீல்டையே விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் புது ஃபீல்டை சூஸ் பண்ணி போகிற இருக்கவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த பாட்டி ப்ளவுஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸிங்க ஸ்டிச் பண்ணுறது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் இந்த பாட்டி வந்து எனக்கு blouse துணி வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தனால கொஞ்சம் அட்டாச் போடுற வேலை வந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. நான் கைக்கு அட்டாச் போடணும், ஃப்ரண்ட்டில் வந்து பட்டிக்கு அட்டாச் போடணும். அதனால் வந்து துணியே இல்லை சுத்தமாக. இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இங்கேயும் கட் பண்ணி இருக்கிற துணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வச்சு தைச்சி கொடுத்துட்டேன். அந்த பாட்டிகிட்ட வந்து சொன்னால், அப்படியாம்மா, கம்மியாவாம்மா இருந்தது, தெரிலம்மா, ஏதோ கொடுத்தாங்கம்மா, அதனால் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டேம்மா அப்படின்லாம் சொன்னாங்க. சரி போங்க பரவாயில்ல, எப்படியோ வச்சு தைச்சி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை வரும்போது மட்டும் இப்படி கொண்டு வந்துடாதீங்க பாட்டி அப்படின்லாம் சொல்லி அமுச்சு விட்டேன். ஸ்டிச்சிங் சார்ஜஸ்லாம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க சப்ஸ்கிரைபர்ஸு, அதாவது கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நான் வந்து சிட்டியில் தான் இருக்கேன். ஸோ நான் வந்து இப்போ ஆரம்பித்து ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு. எனக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் சார்ஜஸ் ஏற்றிருக்கேன், ஒன் டென் போட்டிருக்கேன். அதே மாதிரி லைனிங் வந்து டூ ஹண்ட்ரட் போட்டிருந்தேன். இப்போ வந்து டூ டுவெண்ட்டி வந்து நான் ரேட் ஏற்றிருக்கேன்.
லைனிங்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். அது முன்னாடியும் ஃபிஃப்டி ருபீஸ் தான், இப்போயும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடுத்து வந்து ஆல்ட்ரேஷன் அதெல்லாம் வந்து நான் தனியாகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒவ்வொரு ரேட் இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு தனித்தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் என்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து லேடிஸ் வந்து ஒரு ஒரு கையில் வந்து ஒரு வேலை வச்சுக்கோங்க. ஏர்ன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்லேயே வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். அண்ட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்மளா நமக்கு வந்து அந்த ஒரு போய் ஒரு பொருளை வாங்கும்போது நம்ம காசு செலவு பண்ணி வாங்கியிருக்கோம்ல, நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஃபேமிலி சப்போர்ட்டு ஃபேமிலி சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் நிறைவேற்றலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏர்ன் பண்ணும்போதே உங்களுக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் லெவல் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் பார்த்துட்டே இருந்தீங்க, உங்கள் கையில் ஒரு காசு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடும். அடுத்து இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் வரும், பிஸ்னஸ் ஐடியாஸ். வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஷுவராக சீக்கிரமாக நீங்கள் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. தைரியமாக துணிஞ்சு நீங்கள் வந்து இதை பண்ணலாம். என்ன தான் ஆகிட போகுது, லாஸ் ஆயிடுச்சுன்னா எவ்வளோங்க ஆகிட போகுது. ஸ்டிச்சிங் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஸ்டிச்சிங் தொழிலில் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மிங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது, மிஷினில் உட்காரவே தெரியாது, உங்களுக்கு மிஷினில் உட்காந்து ஒரு துணி கூட அடிக்க தெரியாதுன்றவங்க தான் யோசிக்கணும் ஒரு tailoring shop ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, வீட்டிலேருந்து தைச்சிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். ஒரு ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு மலையை தூக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டே வந்துடும். அந்த மாதிரி ஒரு அது என்ன சொல்கிறது, அந்த தைரியம் வந்துடும். இதை பண்ணிடலாம்டா, இதை பண்ண முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட்டு நமக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல பாசிட்டிவாக நம்ம நம்மளே வந்து மாறிடுவோம். நீங்கள் வீட்டிலேருந்து தைச்சாலையும் சரி, இல்லை கடை வச்சு தைச்சாலையும் சரி, கஸ்டமர் ஹேண்ட்லிங்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்க என்னதான் குறை சொன்னாலும் நம்ம சிரிச்சுக்கிட்டே அதை எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அடுத்த தடவை வந்து சரி ஓகே அவங்க சொன்னால் கேட்டுக்கிறாங்க, நம்ம வந்து திருப்பி கொடுத்து பார்ப்போம், சரி ஒரு தடவை தப்பாக தைச்சிட்டாங்க நம்ம இந்த கரெக்ஷன்லாம் சொல்லி பார்ப்போம். நீங்கள் வந்து தப்பாக தைச்ச ப்ளவுஸில் கூட நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியும். என்ன மே என்ன லூஸ் டைட்டு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அந்த மாதிரினா ரொம்ப ஈஸி. இல்லை வந்து கழுத்து லூஸாக இருக்குது, ஷோல்ட்ரு இறங்குது, அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் கூட நம்ம ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் வந்து blouse ஆல்ட்ரேஷனில் வந்து கப் சைஸு மட்டும்தான் நீங்கள் ரொம்ப நீங்கள் தே சேஞ்ச் பண்ணிட்டீங்க, தப்பாக தைச்சிட்டிங்க அப்படின்னா க மாற்றுறது கஷ்டம். மற்றபடி நீங்கள் எல்லாமே வந்து ஸ்லீவ் லூஸு டைட்டு அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து சரி பண்ணிடலாம். எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட கஸ்டமர் வராங்கன்னா அவங்க ட்ரையல் தான் கொடுத்து பார்ப்பாங்க. நீங்கள் அந்த ட்ரையல் ப்ளவுஸை மட்டும் நல்லா தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக அவங்க உங்ககிட்ட தான் வருவாங்க. எனக்கு வந்து கடை வச்சு ஒன் இயர் ஆகியும் நேற்று கூட எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போனாங்க. எப்பயுமே ஒரு ட்ரையல் blouse வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வீக்லி ஒன்ஸு. அது புது கஸ்டமர் வந்து உங்கள் கடையை பார்க்க பார்க்க உங்கள்கிட்ட ஒன்று கொடுத்து தைச்சி பார்க்கணும். உங்களுக்கு நியர்பையில் வேறு ஏதாவது ஷாப்புக்கு வரும்போது உங்கள் கடையை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட கொடுத்து பார்க்கணுன்ற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி ட்ரையல் blouse மட்டும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ராப்பராக தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு க ஒரு வியூவர்ஸ் வந்து ஒரு கமெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மாடியில் வந்து கடை வச்சா ஓடுமா அப்படின்னு கேட்டிங்க. கண்டிப்பாக tailoring shop எங்கே இருந்தாலும் ஓடும். ஒரே ஒரு போர்டு மட்டும் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் போதுங்க, எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வருவாங்க. அடிக்கடி நீங்கள் வந்து வெளியில் வந்து ஏதாவது ஒரு blouse மாட்டி வைக்கிறதோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பிக்சர் ஏதாவது ஒட்டி வைக்கிறதோ அந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் விசிபிளாக இருக்கும். போர்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ், எல்லா போர்டை விட மாடியில் இருக்க கடைக்கு வந்து ஒரு போர்டு மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ் போடும்போது தனியாக தெரியும். அந்த போர்டு வந்து உங்களுக்கு தனியாக விசிபிளாக தெரியும். அதுவும் இல்லாமல் இப்போ ரெண்டு மூணு கடைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த போர்டு மட்டும் கலர் வந்து பயங்கர பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி, மற்ற கடையோட கலரை கம்பேர் பண்ணாமல், அதாவது அந்த கலருக்கு ஆப்போசிட் கலரில் தெரிஞ்சால் அப்படியே பளிச்சுன்னு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியணும். அந்த மாதிரி ஒரு டார்க் கலரில் வந்து நீங்கள் அந்த மாதிரி போர்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்க ஷாப்பெல்லாம் கண்டிப்பாக ஓடும். Tailoring shop எங்கே வச்சாலும் ஓடுங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது, எங்கெங்கே ஒரு தெருக்குள்ளே ஒரு வில்லேஜில் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க கடையே, அதாவது அந்த tailoring இதே ஓடுது அப்படின்னா ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது எப்படி ஓடாமல் போகும்? மொதல் ஒரு ரெண்டு நாள் அப்படி தான் இருக்கும். ஒரு உங்களுக்கு ஏதோ புதுசாக ஏதோ எங்கேயோ போய் உட்காந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு வாரம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மாதம் கூட ஒரு சில இடத்துலலாம் வந்து கஸ்டமர் வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் வச்சப்பெல்லாம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டே நான் கடை திறந்த அன்றைக்கே எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க. ஒரு வயசான பாட்டியம்மா தான் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து எனக்கு வந்து, அதாவது ஃபஸ்ட்டு டேலேருந்தே எனக்கு வந்து தைக்க கஸ்டமர் வந்தாங்க. ஸோ எனக்கு அந்த ப்ராப்ளம் வரல. சிட்டிக்குள்ளே இருக்கிறனால எனக்கு அந்த ப்ராப்ளம் வரல. ஒருவேளை வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னாலும் பக்கத்து பக்கத்தில் நீங்கள் சொல்லி வச்சு பேச ஆரம்பிச்சிங்கனாவே, நீங்கள் வர லேடிஸ்கிட்ட பேச ஆரம்பிச்சிங்கனாவே நீங்கள் வந்து ஷுவராக நீங்கள் வந்து கஸ்டமரை வந்து உங்கள் கஸ் கடைக்கு வர வைக்கலாம். இப்போ கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ட்ரையல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் தைச்சி கொடுத்து விட்டீங்க, அவங்க போயிட்டு போட்டு பார்த்துட்டு இல்லைப்பா இது ஒரு மாதிரி இருக்குப்பா, இது இங்கே கொஞ்சம் பிடிக்குதுப்பா, அங்கே ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படின்லாம் ஃபோன் அடித்து சொல்கிறாங்கன்னு வைங்களேன், இல்லை நேர்லேயே வராங்கன்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஏன் இவ்வளோதானாங்க, இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை, இதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன், ஒரு பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் அடுத்ததாக கொண்டு வாங்க, கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், இவ்வளோதான கரெக்ஷனு, ஓகே, உங்களுக்கு வேறு ஏதோ பிரச்சனை இல்லைல்ல, சும்மா அப்படியே ஜென்ரலாக அது ஒன்றுமே இல்லை, அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு சப்ப மேட்ரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுங்க பாருங்கள். அப்படியே கஸ்டமர் மெய் மறந்து உங்ககிட்ட வந்து ஓகேடா சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் பெரிய ஆள்றா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க டிசைட் பண்ணி அவங்களே வந்து அடுத்து உங்ககிட்ட blouse கொடுக்க வந்துடுவாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசுறதுல தாங்க இருக்குது. தேன் வடிகிற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் உங்கள் கடைக்கு வருவாங்க. அதுக்கும் வந்து நம்ம ரொம்ப இறங்கி போகணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் மேலே தப்பு இல்லை, நீங்கள் வந்து அளவு கொடுத்த blouse தாங்க பிரச்சனை, நீங்கள் அதே மாதிரி தைக்க சொன்னீங்க இல்லையா, அதனால தான் நான் இப்படி தைச்சேன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கனாலே அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீங்கள் உங்கள் நியாயத்தை, அதாவது நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரிலாம் அவங்கக்கிட்ட பேசலாம். ஒரு கஸ்டமர் ஒரு பத்து கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு கஸ்டமர் குறை சொல்லிட்டு போகிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து வரி பண்ணிக்கவே கூடாது. அவங்களும் நமக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்ல. அது இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் நாலு கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கூட வருவாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் ஒரி பண்ணவே தேவையில்ல. தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக போட்டு அதை மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு, நான்லாம் வந்து அப்படி தான் இருந்தேன் ஆரம்பத்தில். ஏதாவது வந்து தப்பாக தைச்சிட்டோம், ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அச்சோ என்னடா இது தப்பாக தைச்சிட்டோமே தப்பாக தைச்சிட்டோமேன்னு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் நான் வந்து எந்த blouse ஏதாவது குறைனாலும் அப்படியாங்க வாங்க கொண்டு வாங்க ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்னா முடிஞ்சுச்சு. அந்த blouse வந்ததுக்கப்புறம் அதை நான் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிவிடுவேங்க. அதில் என்ன பிரச்சனை சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ப்ராப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது இது இதுக்கு எதுக்கு நம்ம டென்ஷன் எடுத்துக்கிட்டோம், எதுக்கு கவலை பண்ணணும், நம்ம அப்படியே ஜாலியாக அதை பண்ணிட்டு போகலாமே, நல்லாயிருக்கும். வேலை வந்து நீங்கள் ஜாலியாக பண்ணுறீங்க, பிடிச்சி பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக போயிட்டே இருக்கும். வீட்டில் வீட்டை பற்றி நினைக்காதீங்க. வீட் நீங்கள் கடைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஜாலியாக கடையை பற்றி மட்டும் நினச்சிக்கிட்டு பாட்டை போட்டு கேட்டுட்டு வீடியோ போட்டு கேட்டுக்கிட்டு எதையாவது ஒன்று வந்து மைண்டில் வந்து வீட்டை பற்றியே நினைக்காம நம்ம வந்து ஒர்க்கை பற்றி நினச்சிக்கிட்டு அப்படியே நீங்கள் போயிட்டுருக்கலாம். இந்த க்ரீன் ப்ளவுஸுங்க ஃபுல் காட்டனு அவ்வளோ நல்லாயிருக்கு. தைக்கவே வந்து ஆசையாக இருக்குது இந்த ப்ளவுஸை தைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து அந்த துணி வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்டிஃபாக தைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துணிம்பாங்கள்ல, அது வந்து இந்த துணி தாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே க அந்த லைனிங்கோட அதுவும் அட்டாச் ஆகிடுது. டக்குன்னு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு காட்டன் சூப்பரான காட்டனாக இருக்குது. இதுவும் அவங்க ட்ரையல் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ட்ரையல் ப்ளவுஸை எப்போவுமே வந்து லைனிங்கில் ட்ரை பண்ணாதீங்க, நார்மலில் ட்ரை பண்ணுங்கள். நார்மல் ப்ளவுஸுன்றது வந்து ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸில் வந்து முடிஞ்சு போயிடும். ஒரு துணி வந்து ஐம்பது ரூபாயில நம்ம வந்து முடிச்சிடலாம். தை தைக்கூலி வந்து நூறுரூவா. இப்போ நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா இல்லை பரவாயில்லைங்க ஒரு அறுபது ரூபா கொடுங்க, எழுபது ரூபா கொடுங்க அப்படின்னு கூட நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். ஐம்பது ரூபா துணி அவங்க அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. இதுவே லைனிங் துணினா புடவையில் இருக்க ப்ளவுஸும் போச்சு, லைனிங் ஐம்பது ரூபா போச்சு, தைக்கூலி இரநூறுவா, இது மாதிரி பேசியே அவங்க வந்து நம்மளை வந்து இது பண்ணிவிடுவாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து ஒரு ட்ரையல் blouse பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலில் சொல்லிவிடுங்க, நார்மல் தான் பெஸ்ட்டு. அதை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு அதை வச்சு நீங்கள் வந்து லைனிங் லைனிங்கை பற்றி கவலையே இல்லை. நீங்கள் லை நார்மல் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா லைனிங் அதை போட்டு தைச்சிடலாம், வேலை முடிஞ்சிச்சு. லைனிங்கில் மட்டும் ஏதாவது தப்பு ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைனா அது வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே வந்து கொஞ்சம் இதாக போயிடும். நீங்கள் வரும்போதே கஸ்டமர்கிட்ட சொல்லிடலாம், இந்த மாதிரி கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க, நார்மலாக எடுத்துகிட்டு வாங்க ஒரு blouse அப்படின்னு சொல்லுவேன். நான்லாம் வந்து வர்ற ட்ரையல் யாராக இருந்தாலும் ஒரு நார்மல் blouse கொடுங்க, உங்களோட அளவு blouse கொடுங்க, இல்லையா அளவு blouse கரெக்டாக இல்லையா வாங்க நேராக வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு நான் டைரெக்டாகவே அவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுங்க நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து எழுதிடுவேன். நீங்களும் உங்களுக்கும் வந்து மெஷர்மெண்ட் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க தைக்கிறது. ப்ளவுஸை விட ட்ரையல் ப்ளவுஸை விட நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு ட்ரையல் போடுறீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கட்டிங் போடுறதெல்லாம். எனக்கு தெரிஞ்ச மெஷர்மெண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு அளவு blouse தான் கரெக்டாக இருக்குமான்றதான் சொல்லுங்கள். இது பாருங்கள், சைட் ஜாயிண்ட்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு, நீட்டாக இருக்குது பாருங்களேன். நம்ம அயன் கூட பண்ண தேவையில்ல, சும்மா கையில் தேய்ச்சி விட்டாவே அவ்வளோ அழகாக இருக்குது. கப் சைஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நிற்கிது. இந்த மாதிரி பட்டிக்கு கீழே வந்து நீங்கள் ஒரு ப படிமான தையல்னு சொல்லுவாங்க, இது ப்ரெஸ்ஸிங் ஸ்டிச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இது போட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்டிஃபாக நிற்கும். நீங்கள் அதை போட்டு பாருங்கள். மேக்ஸிமம் நிறைய பேர் ட்ரை பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஒரு நார்மல் chudithar வந்து தைச்சிருந்தேன், லைனிங் இல்லாமல். அதை நான் தைச்சி முடிச்சிட்டேன். சரி ஓவர்லாக் போடாமல் மட்டும் இருந்தது, அதையும் நான் ஓவர்லாக் போட்டு வச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கஸ்டமர் அதாவது சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் டெய்லி ரொட்டீன் விலாகு, எப்படி வீட்டு வேலை ப்ளஸ் வந்து கடை வேலை எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் நிறைய tailoring shop motivation videos நிறைய இருக்குது. ரீசெண்டாக வந்து நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா tips வேணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அந்த tips எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் ஐகார்ட்டில் கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், பாருங்கள். இந்த மாதிரி லைனிங் இல்லாத chuditharக்கு வந்து நம்ம நெக்கை திருப்பி நம்ம வந்து எம்மிங் தான் பண்ணி தரணும். ஸோ எம்மிங்கும் பண்ணி கொடுத்துட்டா அந்த chudithar மு வேலை முடிஞ்சுது. ஸோ இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வேலை முடிஞ்சோடனே அப்பாடா இன்றைக்கி நம்ம பிளான் பண்ண வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு நாளைக்கு வந்து பிளான் பண்ண வேலை முடியவே முடியாது. அப்படியே அது என்னன்னே தெரியல, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, வேலையே ஓடாது. அந்த மாதிரி நாட்களும் இருக்குது. ஸோ இன்றைக்கி டே நல்லபடியாக கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கிளம்பி போக வேண்டியதுதான். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், கீப் சப்போர்ட்டிங்.